சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று தருமபுரியில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்தது, மதுபான கடையை மூடணும்னு சொல்லிட்டு தாவா கவர்னர். அங்கே வந்து ஒரு போலீஸ்காரரை அந்த கட்சியினர் வந்து கையை கடிச்சிருக்காரு. இந்த செயலை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒரு போராட்டம் நடந்தால் இது வந்து மக்களுடைய கவனத்தை தீர்ப்போம், இந்த மாதிரி வரும். போலீஸ்காரர்கள் தடுப்பாங்க லா அண்ட் ஆர்டர் பிரச்சனைக்காக. நம்ம என்ன பண்ணுவோம், வாழ்க ஒழிக கத்திட்டு நம்ம வந்து போயிடுவோம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் பட ரேஞ்சில் இந்த ஜாம்பி இனம்னு சொல்லுவாங்க, மனித ஒரு மிருகம், அது மாதிரி கொண்டு போய் ஒரு மனிதன் மனிதனை போய் கடிக்கக்கூடிய ஒரு இது மாதிரி தான் என்னால் பார்க்க முடியுது. ஒருவேளை ஹாலிவுட் பட ரேஞ்சுக்கு நடிகர் என்பதால் இதெல்லாம் ஒளிபரப்பிட்டாங்களோ என்பது தெரியாது. அதே மாதிரி அந்த அந்த தொண்டர்களுக்கு வந்து அந்த புரிதல், அந்த முதிர்ச்சி இதெல்லாம் இல்லாதது தான் நம்ம பார்க்குறோம். அதை
சார், நீங்கள் பல போராட்டங்கள் பல ஆர்ப்பாட்டங்கள் நீங்கள் கட்சி சார்பாக போயிருப்பீங்க சார். இது மாதிரி தான் பல செயல்கள் நடக்குமா அந்த இடத்துல?
கண்டிப்பாக இல்லைங்க. இது காவல்துறை என்பது அவங்களும் நம்ம மாமன் மச்சான் சித்தப்பா இது இந்த மாதிரி உள்ளவங்க தான். அவர்களுடைய பணி என்ன, ஒரு லா அண்ட் ஆர்டர் வரக்கூடாது, ஒரு அடிதடி வரக்கூடாது என்பது தான் அவங்க நோக்கம். அது நம்ம மேக்சிமம் நம்ம அரசாங்கத்துக்கு ஒரு தெளிவை நம்ம காட்டிடுறோம், நமக்கு தேவையில்லை இந்த மாதிரி மதுக்கடைகள் அங்கே இருக்கக்கூடாது, அது ஓகே. அதுக்காக ஒரு மனிதனை பிடிச்சி இன்னொரு மனிதன் கடிப்பது என்பது அது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. இது என்ன நான் கேள்விப்பட்டிருக்கேன், விஜய் அவர்கள் வந்து எல்லாருக்கும் வந்து வெஜிடபிள் சாப்பாடு கொடுப்பாருன்னு. தயவுசெய்து விஜய் அங்கிள், நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் பிரியாணியும் கொடுங்க உங்களுடைய இதுன்னு சொல்ல தான் சொல்லணும் மாதிரி தான் தோணுது. எனவே இதை விஜய் அங்கிள் அவர்கள் ரொம்ப இதுவாக எடுக்கணும் அந்த பிரச்சனைன்னு சொல்கிறேன். அந்த உங்களை நாடி வந்திருக்கிற இந்த ரசிகர்களை நல்ல கட்டுக்கோப்பாக கொண்டு போங்க, நாட்டை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் என்பதுதான்.
சார், தொடர்ந்து இந்த மாதிரி தொண்டர்கள் செயல், அதான் ரசிகர்களாக இருந்து இப்போ தான் தொண்டர்களாக மாறிட்டு இருக்காங்க. இவங்களுடைய செயல் எப்படி சார் பார்க்குறங்க இது மாதிரிலாம்?
இதெல்லாம் வந்து பார்க்கும்போது பொதுமக்களுக்கு ஒரு பெரிய, அதாவது ஏற்கனவே அரசியல் முடிவு, அரசியல் இதுவாக தீர்வாக நிறைய விஷயங்களை வந்து ஒரு தப்பான முடிவாக எடுத்திருக்காரு, அது வேற சொல்லுவோம். ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள்கிட்ட ஒரு வெறுப்புணர்வு வரும். இப்போ இவங்க வந்து ஒரு நீங்கள் பார்க்குறீங்கன்னா அந்த ஒரு ரசிகர் கூட்டமாக தான் இருக்கிறதே தவிர ஒரு அரசியல் மாற்றத்துக்கான ஆட்களாக இவங்க இருக்க மாட்டாங்க என்பது தான் என்னுடைய கணிப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே இளைஞர்கள் தான் வராங்க. எல்லா எலெக்ஷன்லேயும் 36% படித்தவர்கள், அதை கொஞ்சம் நல்லா விவரம் தெரிஞ்சவங்க, நாட்டு நடப்பு தெரிஞ்சவங்க, அவங்க வந்து போகிறதே கிடையாது. இப்போ அவங்கள தான் கொண்டு வரணும். அது மாதிரி ஒரு முயற்சியில் வந்து விஜய் ஈடுபடணும். இப்போ இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன பசங்களை கொண்டு வந்து இந்த மாதிரி போலீஸ்காரர் கையை பிடிக்கிறது, ஒரு போலீஸ்காரர் கையை பிடிக்கும்போது லா அண்ட் ஆர்டரில் ஏதோ ஒன்று தப்பாக போகிறாங்க என்பது ஒரு மட்டமான ஒரு புரிதலை வந்து மக்களுக்கு கொடுப்பது அவர் அரசியலுடைய இந்த நிலைத்தன்மைக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்காது.
சார், இப்போ விஜய் அவர்களுடைய மேலே பிரியத்தினால தான் இது மாதிரிலாம் பசங்க செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க சார், தொண்டர்கள்னே நம்ம வச்சுக்கலாம். ஆனால் இப்போ அந்த பையன் மேலே வந்து வழக்கு பாஞ்சிருக்காங்க சார், இது எந்த அளவுக்கு சார் அந்த பையனை பாதிக்கும்?
கண்டிப்பாங்க. இப்போ வந்து நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு எப்படினாலும் ஒரு 5-6 கோடி பேர் பார்த்துருப்பாங்க இந்த விஷயத்தை. இப்போ விஜய் வந்து எப்படி, அப்போ அவர் பின்னாடி இருக்க கூட்டம் எப்படி, இது மாதிரியான ஒரு தவறான புரிதலை கொண்டு போகும்போது அவருக்கு கண்டிப்பாக அரசியலில் இது கை கொடுக்கும்லாம் தோணலை எனக்கு, அவ்வளோதான்.
இல்லை, அந்த பையனுடைய வாழ்க்கை என்ன சார்? அவங்க இப்போ கேஸ் போட்டாங்க, அந்த பையன் மேலே பிரிவுகளில் கேஸ் போட்டிருக்காங்க. இப்போ அந்த பையனுடைய வாழ்க்கை எப்படி சார்?
அந்த பையனை உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த சமூகம் வந்து அவனை வந்து எடுத்துரும். இப்போ ஒரு தடவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அவர் ஜெயிலுக்கு அனுப்புறாங்கன்னு வச்சுங்களேன், இந்த சமுதாயம் பார்க்குற பார்வை வந்து ஒரு மாதிரி இருக்கும். அவனுடைய பர்சனல் வாழ்க்கை வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும். அவனை எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எல்லாம் பேச ஆரம்பிச்சோம், மனித மிருகம், ஜாம்பியோ அப்படின்னு பேசுகிறோம். கண்டிப்பாக சின்ன சின்ன இடத்துல ஒரு தெருவில் இருந்து இப்படியே பண்ணும்போது மனநிலை பாதிக்கப்படும். அதனால் கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு பெரிய இழப்பீடு தான்.
சார், இப்போ பெரும்பாலும் இந்த இவங்க கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அணில், தற்கூரி அது பண்ணுற ஒரு சொல்கள்லாம் இருக்குது. அந்த சொல்லலாம் வந்து பார்த்தோன்னா இது உண்மையாக ஆக்கிற மாதிரியே இருக்குல்ல சார், இது மாதிரி செயல்கள்.
ஆமாம், இங்கே பாருங்க, ஒரு அரசியலில் வந்து அதுவும் தமிழகத்தில் வந்து ரொம்ப புரிதல் உள்ள மக்கள். முதல்ல அணில்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் தற்கூரின்னு சொன்னாங்க, இப்போ ஜாம்பியான்னு சொல்ல போகிறான். இப்போ எல்லாமே எதிர்கட்சிக்காரங்களுக்கு, அதுவும் திமுகவுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் அவர் இதை அந்த நிலைப்பாடுகள்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணணும்.
சார், இப்போ பாண்டிச்சேரியில் வந்து நாளைக்கு வந்து ஃபங்க்ஷன் வந்து பண்ண போகிறாங்க சார், மாநாடுகள் வந்து வைக்க போகிறாங்க. இந்த மாநாடு தமிழ்நாட்டு மக்கள் யாரும் வரக்கூடாதுன்றாங்க. ஆக்சுவலாக இவர் தமிழர், இவர் வந்து தமிழ்நாட்டில் தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அங்கே போயிட்டு மாநாடு போடுறதுக்கான காரணம் என்ன சார்? அது எப்படி பார்க்குறது
அது என்ன, இப்போ அரசியல் வந்து கொஞ்சம் மாற்றங்கள் இருக்குது. புஸ்ஸி வந்து அந்த புஸ்ஸி என்ற தொகுதியில் ஜெயிச்ச ஒரு ஆள் எம்எல்ஏவாக இருந்தவர். அதனால் அந்த புதுச்சேரி அரசியலை அவங்க அப்படியே கொண்டு போகணும்னு பார்க்குறாங்க. புதுச்சேரியில் பண்ணணும், அதுவும் 5000 பேர் தான் வரணும், 5000 பேர் தான் அது வரணும், அந்த QR கோடு இருக்கவங்க தான் அலௌடு, அப்படி தான் ஒரு முறை இருக்கிறது. இது வந்து அடுத்து, அதாவது அடுத்த கால் தமிழ்நாட்டில் வச்சுட்டாரு, இப்போ அடுத்து பாண்டிச்சேரி, அதுதான் அதனுடைய புரிதல்.
சார்? இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது சார். அது எப்படி சார் புதுச்சேரியில் வந்து இது எடுபடும்? இதில் அவங்களுடைய குறிக்கோள் என்னவா இருக்கும்?
சரி, இதனுடைய பின்னணி பார்த்தீங்கன்னா அந்த ஆதவ் அர்ஜுனோட சொந்தக்காரர் அங்கே இருக்கார். அவர் வந்து மைத்துனர் மச்சா,
அவருடைய மைந்தன், அதாவது அவங்க மனைவியோட அண்ணன் நினைக்கிறேன்.
ஆமாம், மனைவியோட அண்ணன் பாண்டிச்சேரியில் இருக்கார். அது புதுச்சேரியில் வந்து அவங்க ஒரு கட்சியை தொடங்க போகிறாங்க. அது வந்து தமிழக வெற்றி கழகம்னு நீங்கள் பாண்டிச்சேரியில் போய் சொல்ல முடியாது, புதுச்சேரியில் சொல்ல முடியாது. அதனுடைய ஒரு அது மாதிரியான ஒரு இதுவை கொண்டு போகிறாரு. அதே மாதிரி புஸ்ஸியும் அந்த ஊருக்காரரு. அதனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனாவோட மச்சா வந்து கண்டிப்பாக அது தொடங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகளை இவர் உருவாக்கி கொடுக்குறாரு விஜய் என்பது தான் அதனுடைய அர்த்தமாக தெரியுது.
இப்போ ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை தான் சார். மச்சானுக்கும் இவருக்கும் வந்து ஒரு பிரச்சனை தான். அவங்க மச்சானுக்கு ஆப்னண்ட்டாக தான் இது மாதிரிலாம் ஒரு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேச்சுக்கள்லாம் வருது. அப்போ புஷியை வந்து ஒரு பாண்டிச்சேரியில் முன்னிறுத்துறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது
ஆமாம், இப்போ ஆதவ் அர்ஜுனாவை பற்றி அவர் வந்து அவருடைய நிலைத்தன்மை பார்த்தீங்கன்னா டிஎம்கேல இருந்தார், திரும்பி இங்கே வந்தார், விடுதலை சிறுத்தைகள் பண்ணோம். அதனால அவருடைய நிலைத்தன்மைகள் கொஞ்சம் விஜய்க்கே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பாண்டிச்சேரியில் வந்து இப்போ புஸ்ஸி வந்து கண்டிப்பாக நிலைநிறுத்தணும். அதுக்கான ஒரு வேற ஒரு ரூட்டில் இவர் எடுக்கிறாரு. மச்சானுக்கும் புஸ்ஸி இது சாரி ஆதவ் அர்ஜுனாவுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. அவங்க எல்லாமே ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் குடும்ப ரீதியாக பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதை இப்படி கையாளுறாருன்னு என்னுடைய புரிதலாக இருக்குது.
இப்போ அவருக்கும் அவர் மச்சானுக்கு இருக்கிற சண்டையை இது மாதிரி கட்சியில் பயன்படுத்துகிற விஷயங்கள் எப்படி சார் இருக்குது இந்த கட்சி ரீதியாக?
இது பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப சண்டை மாதிரி போயிடும். இப்போ ஏற்கனவே வாரிசு சண்டை இருந்தது, இப்போ மாமா மச்சான் சண்டை நம்ம பார்க்காதது ஒன்று இந்த தமிழகத்தில்.
இப்போ பர்சனலாக அவங்க ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கினா பரவாயில்ல சார், அது உள்ள தமிழக வெற்றி கழகமும் சேர்ந்து வருது இல்லை சார். அது
அதை வந்து அவர் புரிதலோடு அவங்க இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்தார், திரும்பி பாண்டிச்சேரியில் போய் ஆதவ் அர்ஜுனா அந்த பக்கத்தில் கை கோக்குறாரு. பார்க்கும்போது இவர் திரிசங்கு நிலையில் இருப்பார். அவருடைய எய்ம் என்னன்னே தெரியாமல் இருக்குது எல்லா மக்களுக்கும் ஒரு நகைச்சுவையாக இருக்கிறது.
இப்போது பாண்டிச்சேரியில் விஜய் அவர்களுக்கு கணிசமான ரசிகர்கள் இருந்தாலுமே இப்போ புஸ்ஸி அவர்கள் அங்கே வந்து கூட்டணி நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா சார் ரங்கசாமியோட இவங்க?
கண்டிப்பாக கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே பாண்டிச்சேரியில் வந்து நம்ம எல்லாம் நினைக்கிறோம் பாண்டிச்சேரியில் வந்து தமிழ்நாடு மாதிரி ரசிகர்கள் அங்கே வந்தால் ஓட்டு போடுவாங்கன்னு. அது வந்து ஒரு அந்த அதனுடைய பிரெஞ்சு ஆதிக்கத்திலேருந்து வந்த ஒரு அந்த மாநிலம் அது, ஓகேயா. அதே மாதிரி அந்த என்ஆர் காங்கிரஸ் அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. நாங்கள் பார்த்த உடனே நீங்கள் உலகத்திலேயே உள்ள ஒரே முதலமைச்சர் ஈஸியாக பார்க்குறது அவர் என்ஆர் காங்கிரஸ் அவர் தலைவர், அவரை போய் நீங்கள் பார்த்துடலாம். ஸோ அது மாதிரி நல்ல பேர்லாம் வச்சுருக்காரு. அவரை வந்து புஸ்ஸி ஆனந்தும் இந்த விஜயும் போய் கார்னர் பண்ண முடியுமா என்பது பெரிய கேள்விக்குறி.
நாளைக்கு பொதுவாக வந்து பார்த்தோங்கன்னா சார், விஜய் அவர்கள் 10-15 நிமிஷத்துக்கு மேலே பேச மாட்டார். இன்னைக்கு நடக்கிற பிரம்மாண்டம் அங்கே மேடை பார்த்தோன்னா வேறு லெவலில் இருக்கும். அந்த 10-15 ஸ்பீச்சு நிமிஷம் அவருடைய பேச்சு எப்படி இருக்கும் அதை குறித்து நாளைக்கும் பேசலாம். இன்னைக்கு எப்படி வந்து எதிர்பார்க்கலாம்? ஏன்னா தமிழ்நாட்டில் இருந்தார் அப்படின்னா அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மாடுலேஷன் இருக்கும். அங்கே யாரை சார் திட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்?
அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம என்ஆர் காங்கிரஸ் தான் இன்றைக்கி ஜாயிண்டாக இருக்காங்க. காங்கிரஸ் கிடையாது அங்கே. காங்கிரஸ் அங்கேயும் வந்து டிஎம்கே இப்போ கொஞ்சம் வராங்க.
கணிசமான எம்எல்ஏக்களும் இருக்காங்க.
இல்லை, கடைசி சமயம் எந்த மாதிரி இருந்தாலும் இப்போ கொஞ்சம் அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா டிஎம்கே தான் அடுத்து இருக்குது. இப்போ காங்கிரஸ் கிடையாது, என்ஆர் காங்கிரஸும் இதுதான் இருக்குது. இப்போ அடுத்து அவங்க பேசும்போது கண்டிப்பாக இவர் அங்கிள்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஏற்கனவே அவருக்கு அது ஒரு பின்னடைவாக நடந்துச்சு. நம்ம அந்த என்ஆர் காங்கிரஸ் முதல்வரை வந்து நீங்கள் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மக்கள் ரொம்ப சென்சிட்டிவ். நீங்கள் தமிழ்நாடு மாதிரிலாம் நீங்கள் இந்த படம்லாம் ஓட்ட முடியாது அங்கே. அவெல்லாம் படித்து கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவர்கள், அமைதியானவர்கள். அதனால் இவரோட படம் அங்கே ஓடாது, கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்.
நாளைக்கு என்ன பேசுவார்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து உங்ககிட்ட விளக்கம் கேட்கலாம் சார். நன்றி.
நன்றி.